கொஞ்சமாக மேசை போட்டாலும் இப்போ பாருங்க, இதுக்குள்ளே இப்போ சின்ன முட்டையாக போட்டுரும் கோழி. அப்போ சின்ன முட்டையாக கோழி போட்டுச்சுன்னா கடைக்காரன் சொல்லுவான் இது 28 ரூபாய்க்கு தாங்கன்னு சொல்லி. 3 ரூபாய்க்கு விற்க 2 ரூபா லாபம் வந்தது.
ஆ
இப்போ 45 ரூபா முட்டை விற்கிறேன்க்கா அதுலேயே ஒரு இப்போ பரவாயில்லை, இப்போ லாபம் இருக்குது. 18 ரூபா கிட்ட
2 ரூபா, அதான் 10 ரூபா 10 ரூபா லாபம் வரும் ஒரு முட்டையில.
10 ரூபா லாபம் வரும்.
காசு எடுக்கிறேன்னா எனக்கு ஒரு 2500 ரூபா காசு வேணும் 15 நாளைக்கு. அப்போ அப்படி இருக்கேக்கல எனக்கு அது நட்ட 50 கிலோ முட்டை மேசை எடுக்க அப்படி வேணும். அப்போ எனக்கு அது கவலையாக போடுது.
உண்மையிலேயே சரிக்கிறவாசி லாபம் வரும். இப்போ வந்து பார்க்குறேன்னு சொன்னால் எப்படி பராமரிக்க வேணும்?
பராமரிப்புன்னா நாங்கள் விடிய எழும்பினோன்னு முதல்ல ஃபஸ்ட்டுக்கு கோழி அந்த என்ன கூட்டெல்லாம் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணி தண்டி போட்டு அதுகளுக்கு சாப்பாடு மேசை போட்டு தண்ணி வச்சு பீக்கோ பவுடர் கலந்து வைக்கிறேன் நான் ஒவ்வொரு நாளும் தண்ணிக்குள்ளே.
நுடைஞ்சதுலேயே நட்டங்கள் போச்சு வீட்டு தேவை கிடக்கலாம்.
உடைஞ்சதுங்கிற வீட்டு தேவைக்கு எடுப்பேன். ஆனால் வீட்டு தேவைக்கு எடுத்தேன்னா அந்த காசு உண்டியலுக்கு போடுவேன் நான்.
அது இங்கே எந்த பர்சுக்குள்ளேருந்து எடுத்துருவீங்க.
சரியா? பொறுங்க பொறுங்க வாரேன், எடுத்துட்டு போகிறேன்.
முட்டை தொம்மண்டு விழுந்தாலும் முடியாது போலையா?
உங்களோட மட்டும் சின்ன இருக்குன்னு
இப்போ உங்களோட இந்த கோழி முட்டை வந்து இந்தலாம் போடாது, இந்தலாம் பெருசா ஒரு இந்தல இல்லை கேட்குறேன்.
விளங்கல ஓவர் டக்கர்.
பூச்சிக்கெல்லாம் வச்சு மேசெல்லாம் போட இந்த பெரிய முட்டையாக போடாதோ?
ஆனால்
அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாச்சும் இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறேன். இன்றைக்கு வந்து விடிய காலம் நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 8:30 ஆகிட்டுது. இப்போ நான் வழமையாக 8:30க்கு கடைக்கு போயிடுவேன். சில நேரம் 9 மணியுமா இங்கே இருக்கிற வீட்டு வேலைகள் செய்துட்டு போகிறேன்டா. இப்போ அதனடியால் இங்கே இருக்கிற வேலைகளை வந்து தான் பார்க்க போகிறோம். அதாச்சும் வந்து எல்லா மனுஷர்களுமே வந்து விடிய காலம் முழுமினொன்று தங்களுடைய கூலி வேலையாக இருந்தாலும் சரி, மெக்கானிக் வேலையாக இருந்தாலும் சரி, ஒரு ஒரு வேலைகளை தாங்கள் பார்க்குறதுக்கு ரெடியாகிடுவினோம். அதே மாதிரி தேவையில்லாத வேலையிலும் பார்க்குறாக்களும் இருக்கிறாங்க. தேவையில்லாத வேலைகள் செய்கிறதுக்கும் சோம்பேறி மடத்துக்கு போயிடுவாங்க செய்கிறதுக்கு. அந்த சோம்பேறித்தனம் எங்கள்கிட்ட இல்லை. நிறைய பேர் நான் அதை பார்க்குறேன். ஓகே, நாங்கள் வந்து முக்கியமாக பார்க்க போகிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன பார்க்க போகிறோம்ன்றது வந்து ஒரு வீட்டில் வந்து நாங்கள் வீட்டில் ஒரு தோட்டம் வைக்கலாம், ஒரு வீட்டில் வந்து ஒரு தொழில் செய்யலாம், இருக்கிற பெண்களுக்கு உரிய வேலை வாய்ப்புகளை நாங்கள் வந்து கொடுக்கலாம் என்றது பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ ஒரு வீட்டில் கஷ்டம் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் ஒரு 2 ஆட்டை வாங்கி வளர்க்கலாம், 2 பசுமாட்டை வாங்கி வளர்க்கலாம், ஒரு 10 கோழியை வாங்கி வளர்க்கலாம்னு சொல்லுவீங்க. ஆனால் அதை வந்து செய்து பார்த்து அதுலேருந்து லாபம் வருமா இருக்கா இல்லையான்றதை வந்து தெரிஞ்சு கொள்ள வேணும். சில பேர் தங்களுடைய பிஸ்னஸுக்காக போடுவாங்க. குஞ்சில் இருக்கிற கோழியை வாங்கி வளர்த்திங்கன்னு சொன்னால் அது வந்து உங்களுக்கு இறைச்சிக்கு பலன் அளிக்கும்னு சொல்லி, அப்படின்றது இல்லை. எல்லாத்தையும் பார்த்துட்டு ஏமாந்து போக வேண்டாம்ன்றது தான் என்னுடைய கருத்து. ஓகே, இப்போ நாங்கள் வந்து கோழி, இப்போ நாங்கள் வந்து இப்போ சர்மிக்கு கிட்டத்தட்ட ஒரு கொஞ்சம் கோழிகள் வாங்கி கொடுத்துருக்குறோம். அதை வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அந்த கோழியிலேருந்து சர்மி கேட்டால் தெரியும் என்ன மாதிரி லாபம் பெறுதா, இதுக்கு எவ்வளோ மேஸ் கணக்குக்கு முடியுது, இந்த மேஸுக்கு ஏற்ற மாதிரி லாபம் பெறுதா, கோழிகளை வளர்க்குறது வந்து எப்படி வளர்க்க வேணும், அதை வளர்த்து இப்போ சர்மி வந்து கிட்டத்தட்ட முட்டை போடுற அளவுக்கு கொண்டு வந்துட்டுது. இப்போ முட்டையால் பலன் அளிக்குதா இல்லையான்றது ஒவ்வொன்றையுமே வந்து நாங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது வந்து ஃபஸ்ட் டைம் வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் உங்களுக்கு தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக எங்களுக்கு நீங்கள் தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்குமென்றதை நம்புகிறேன். ஓகே, இப்போ இன்றைய நாளில் வந்து கோழி வளர்க்குற அந்த வளர்க்குறதுல வந்து என்ன லாபம் இருக்குன்றதை மட்டும்தான் பார்க்க போகிறோம். இதால் லாபம் இருக்கா, நட்டத்தில் தான் போகுதா என்றது. ஏன்னா எல்லாரும் சொல்கிறது வந்து கோழி வளருங்கோன்னு சொல்லி, மாட்டை வளருங்கோன்னு சொல்லி, அதாலேயும் பயனுள்ளதாக இருந்தால் தான் அதோட வந்து மெனக்கட முடியும். அந்த வகையில் பார்த்திங்கன்னா சர்மியத்தான் இதில் ஊறிய மாதிரி எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். வாங்கோ. சரி, இப்போ நான் வந்து சர்மியை வந்து கேட்க போகிறேன் பாருங்கோ. இப்போ யாராச்சும் வந்து இப்போ கோழி இப்போ வளர்க்குறது இப்போ கிட்டத்தட்ட எத்தனை மாதம்?
நான் இப்போ 5 மாதம் ஆயிட்டுது.
5 மாதம்.
ஆனால் 6 மாதத்தில் முட்டை போடுறது என்னடா 5 மாதம் ஆயிட்டுன்னு சொன்னால், நான் வாங்கிக்க 3 மாதம் குஞ்சாக தான் வாங்கினான். அவங்க கொஞ்சம் வளர்த்து கொண்டு விற்க போகிறாங்க என்று சொன்ன அப்புறம் 3 மாதம் குஞ்சு இன்னொரு 3 மாதம் தானே முட்டை போகணுமென்றது வாங்கினது. அப்படியே 30 உண்டா வாங்கி இப்போ 3 மாதத்தால் முட்டை போட தொடங்கி இப்போ 2 மாதமாக ஆயிட்டுது முட்டை போட தொடங்கி.
முட்டை போட தொடங்கி 2 மாதம் ஆயிட்டுது இப்போ.
அவங்களெல்லாம் மருந்து ஊசி எல்லாம் ஏற்றி தான் தந்தவங்க. அவங்க வளர்க்கையில் அந்த டேட்டு அந்த மாதத்துக்கு எத்தனை மாதத்தில் ஏற்றுறதோ அதெல்லாம் ஏற்றி தான் தந்தோம்.
ஓ, அப்போ நீங்கள் குஞ்சிலேருந்து இப்போ கோழி வந்து இப்போ நாங்கள் வளர்க்குறோம்னு சொன்னால் அந்த கோழி குஞ்சிலேருந்து என்ன மாதிரி மேஸ் என்ன மாதிரி போட்டு வர்றது?
6 மாதத்துக்கு மேய்ச்சி போடணும். வளரு மேய்ஸு போடணும்.
என்ன மேஸ்? குஞ்சு மேஸ்.
வளரு மேய்ஸ்ன்னு சொல்கிறேன். குஞ்சு மேஸ். குஞ்சு மேஸ் ஆரம்பத்தில் போட்டு
ஓ, இப்போ மேஸ்ன்ற விலை வந்து என்ன விலை?
மேஸு 180 ரூபா போடுவது எல்லா முறையும் இல்லை.
வளரும் மேஸ்.
வளரு மேஸு 190 ரூபா, முட்டை மேஸு 180 ரூபா.
முட்டை மேஸ் 180 ரூபா. அப்போ முட்டை இட விலை கிட்டோடனே மேலே ஒரு 10 ரூபா லாபம் இருக்குது என்ன, அப்படி தானே? ஓகே, சரி. அப்போ என்ன
ஒரு மூட்டையில் எத்தனை எவ்வளோ ஒரு 500 ரூபா லாபம் பெருமை நினைக்கிறேன்.
வரும்?
அப்படி ஒரு வித்தியாசம்.
ஓகே, அப்போ இப்போ இந்த கோழி வாங்கி 5 மாதத்துலேருந்து இப்போ எத்தனை மாதம் மட்டும் முட்டை இடும் மட்டும் மினக்கட்ட முட்டை இடும்.
2 வருஷம் தொடர்ச்சியாக முட்டை இடுமா.
அதுக்கப்புறம் அந்த கோழி என்ன செய்கிறது?
அதுக்கு பிறகு அவர் இறைச்சி கடைக்கு கொடுக்கலாம்.
அப்போ இந்த வளர்க்குற இந்த கோழின்ற பேர் ஹெல்பர்ட் கோழி.
அது ஹெல்பெட்.
ஓகே, இப்போ நாங்கள் வந்து இந்த ஹெல்பர்ட் கோழி இப்போ நாங்கள் வந்து கடையில் போனால் ப்ராய்லர் கோழி ஃபேரன்ஸ் அதுன்னு சொல்லி கேட்போம். இதில் வந்து கடைசியில் முட்டை விட்டு
நானே ஹெல்பெட் கோழி வளர்க்குறதுக்கு காரணம் என்ன சொன்னால், ஊர்கோழி நம்மே விடணும், இந்த முத்தம் எல்லாத்தையும் பழுதாக்கிடும். அப்போ இதை கூட்டோட வச்சு வளர்க்குறதானேன்னுட்டு பின்னே வயசு சொல்லி சில பேர் சொல்லினா திறந்து விடலாம் அப்படின்னா, ஆனால் கோழி அவங்க வளர்க்குறவங்க சொல்கிறாங்க அதுக்கு டக்குன்னு நோய் பிடிச்சிருமா, கீழே எல்லாம் திறந்து விடாதீங்க மண்ணுகளுக்கு இல்லையான்ட்டு.
அப்போ நான் கேட்குறேன்னா அந்த கோழி வளர்க்குறதால உங்களுக்கு லாபம் இருக்கா இல்லையா?
லாபம் சுமார் ஆரம்பத்தில் எனக்கு லாபமே இல்லை. ஏன்னாடா மேஸ் காசு தான் வரும். ஏன்னாடா முட்டை விலை இறங்கிட்டு 30 ரூபா விற்றது முட்டை.
அப்போ
அப்போ கொழும்புல இருந்து முட்டை வேற விலைக்கு முட்டை விலை. அப்போ சரி வளர்க்க துவங்கி மனசு கஷ்டம் கொடுத்து விடுவோமோன்ற மாதிரியும் போடும். காரணம் என்னடா 30 ரூபாய்க்கு முட்டை போகுது.
சோர்ந்து போகக்கூடாது.
அவங்க கடைக்காரர் சில 30 ரூபா கொழும்பு முட்டை 30, அவங்கள்ட்ட ஒரு 33 ரூபா எடுத்து நாங்கள் 35 ரூபா விற்கிறோம், வீட்டு முட்டை தானேன்னு சொன்னால் எனக்கு அதில் லாபம் இல்லை. என்ன ஒரு 2 ரூபா வேறு ஒரு முட்டையில் மினக்கடை.
அப்போ என்ன செய்கிற, மனசும் சோர்ந்து தான் போயிட்டு அப்படியே இருந்த. சரி இப்போ தானே முட்டை காலப்போக்கில் மிட்டையும் விலை ஏறுமென்று சொல்லிச்சுனா சும்மா இப்போ கொஞ்ச நாளைக்கு வர்றாங்க புறம் ஏறிடும், அது மனசை தளர விடாம வளர்ண்டு ஒரு சிலர் சொல்லிச்சுன்னா சரி ஓகேன்ட்டு இப்போ கொஞ்சம் முட்டை கொஞ்சம் விலை ஏறிச்சு தானே.
ம். என்ன விலை போகுது இப்போ?
இப்போ 45 ரூபா போகுது. நான் 40 ரூபாவுக்கு கடையில் கொடுப்பேன்.
45 ரூபா. அப்போ உங்களுக்கு 33 ரூபாய்க்கு விற்க 2 ரூபா லாபம் வந்தது. இப்போ 45 ரூபா முட்டை விற்கிறேன்க்கா அதுலேயும் ஒரு இப்போ பரவாயில்லை, இப்போ லாபம் இருக்குது. 18 ரூபா கிட்ட
2 ரூபா அதான் 10 ரூபா 10 ரூபா லாபம் பெறும் ஒரு முட்டையில்.
10 ரூபா லாபம் பெறும். ஓகே. அப்போ இப்போ இந்த கிட்டத்தட்ட
அதுக்காக 30 கோழியும் முட்டை இடுமான்றது இல்லை.
கோழியை வந்து பார்க்குறேன்னு சொன்னால் எப்படி பராமரிக்க வேணும்?
பராமரிப்புன்னா நாங்கள் விடிய எழும்பினோன்னு முதல்ல ஃபஸ்ட்டுக்கு கோழி அந்த என்ன கூட்டெல்லாம் க்ளீன் பண்ணணும்.
ம்.
க்ளீன் பண்ணி தண்டி போட்டு அதுக்கு சாப்பாடு மேஸு போட்டு தண்ணி வச்சு பீக்கோ பவுடர் கலந்து வைக்கிறேன் நான் ஒவ்வொரு நாளும் தண்ணிக்குள்ளே. மற்றது 2 மாதத்துக்கு ஒருக்கா பூச்சி கொடுக்கணும். நான் வாங்கினது 3 மாதத்துல நான் பூச்சி கொடுக்கல. அப்போ இந்த மாதம் தான் போய் கேட்டு போட்டு வந்து கடையில் போய் கேட்டு நான் அப்படி வளர்க்குறவங்கள்ட்ட கேட்டால் தெரியும் தானே. அவங்க சொன்னாங்க 2 மாதத்துக்கு பூச்சி கொடுக்கணும், பூச்சிக்கு மருந்து கொடுத்தேன் நான். 2 மாதத்துக்கு ஒருக்கா பூச்சி மருந்தும் கொடுக்கணுமா என்னென்னா அதுக்கு பூச்சி பிடிச்சதான்னு சொல்லி சொன்னால் முட்டை இடாமல் விட்டுருவோம். முட்டைன்ற வீதம் குறைஞ்சி கொண்டு போய் வருத்தம் வந்துடுமா.
குறைஞ்சி போயிடும். சின்ன முட்டையாக போட வளர்த்துட்ரும்.
சின்ன முட்டையும் போட விடுறதை விட வருத்தம் வந்துடுமா டக்குன்னு.
விலையும் குறைத்தான் வாங்குவாங்களே என்ன?
சின்ன முட்டையை நாங்களும் கிடந்த தான் எடுக்கணும்.
33 ரூபா விற்கிற முட்டையை இப்போ 16 ரூபா கேட்கல விட்டுருவாங்க சின்ன முட்டையாக போட்டு.
அதுதான். ஆனால் கொழும்புல முட்டை என்ன தெரியும், அவங்கட கொண்டு வந்து அங்கேருந்து இங்கே விற்கல விலை சரியான குறைவாக இருக்குது. ஆனால் பெருசாக இருக்குது முட்டை. என்ன கூட முட்டை சின்னதாக இருக்குன்னு
இப்போ உங்களோட இந்த கோழி முட்டை வந்து இந்தலாம் போடாது, இந்தலாம் பெருசா ஒரு இந்தல இல்லை கேட்குறேன்.
விளங்கல ஓவர் டக்கர்.
பூச்சிக்கெல்லாம் வச்சு மேசெல்லாம் போட இந்த பெரிய முட்டையாக போடாதோ?
ஆனால் நாங்கள் நினைச்சு எதிர்பார்க்குறோம். ஆனால் ஊர்கோழி வளர்த்துருந்தாலும் லாபம் கண்டிருக்கலாம். வேண்டாம். 60 ரூபா முட்டை விற்கிது. எங்களோட வீட்டு சாப்பாடை தான் போடுவோம். அப்போ புறா இப்போ தான் யோசிச்சேனே, இந்த முத்தங்களை வளதாக்க திறந்து விட்டு வளதா போயிடுவாண்டு.
அதுவும் நாங்கள் வளர்க்க வளர்க்கிட்டால் அதுவும் 40 ரூபா விற்க வளர்க்கிட்டோம். ஏன்னா நாங்கள் வந்து விற்க நாங்கள் கோழி
ஆனால் இல்லை, ஊர் முட்டைக்கு உண்டைக்கு மார்க்கெட் குறையாது.
ஓ கோழி அது டொல்ஃபின் பேன் மாதிரி அது என்றைக்கும் மார்க்கெட் இல்லை.
அது விரும்பி தேடி எல்லாரும் வாங்குவாங்க. இப்போ நான் கூட அடிக்க போகிறேன். அடிக்க ஊர்கோழிக்கும் சேர்த்து தான் அடிக்க போகிறேன். கொஞ்சம் கோழிகள் முட்டை பருவமாக வாங்கி விடுவோம் மாட்டேன்.
ம் ம்.
ஏன்னா அது இனிமே 6-7 மாதம் மட்டும் சாப்பாடை போட்டு போட்டு கொண்டு இருக்க மழை மாதிரி வந்துடும். புறவாங்க மழைகளுக்கெல்லாம் கோழிகளுக்கெல்லாம் வருத்தம் வந்துடும். அப்போ முட்டை பருவமாக வாங்கி விட்டேன்னு சொன்னேன்னா சாப்பாடு போட டக்குனு முட்டையை எடுக்க. இது 3 மாதத்துல நான் மேசு கோழி வாங்கி கூட எனக்கு மாதம் 15,000 ரூபா மேசுக்கு மாத்திரம் வேணும்.
அப்போ நான் என்ன கேட்குறேன்டா, இதை வந்து இப்போ பிள்ளைகளே வீட்டில் இருக்கிற சமையல் வேலையிலும் பார்த்து படிப்பு.
நான் விடிய எழும்பி வீட்டு வேலை செய்வேனல்லோ. வீட்டு வேலை செய்யக்கல முத்தங்களெல்லாம் வீடெல்லாம் கூட்டி கிட்டி போட்டு முத்தத்துக்கு போய்க்க முத்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு கோழி கூடையும் க்ளீன் பண்ணுறேன். அந்த கையோடைய க்ளீன் பண்ணி சாப்பாடெல்லாம் விடியவே போட்டுருவேன். என்னென்னு சொன்னால் அந்த அரைவாசி அரைவாசியாக மேசம் போடக்கூடாது. ஒரே சாப்பிட்டு போட்டால் தானே அந்த பெரிய முட்டை இருக்குமா. அரைவாசி சாப்பிட அரைவாசி சாப்பிடாம இருக்கலாம். எல்லா கோழியும் முட்டை விடாண்ட ஒரே முட்டை எத்தனை கிலோ மேஸ் வைக்கிறோமோ அந்த மேஸும் ஒரே சாப்பிட போடணுமா. அப்போ தண்ணி சாப்பாடை வச்சுட்டு இடையில தண்ணி முடிஞ்சிடும். நான் டக்குனு பார்த்து மாற்றி விடுவேன். முட்டையில் எடுக்க போகிறேன்னா தானே.
ம் ம்.
அப்போ எடுக்க போய்க்க தண்ணியை மாற்றி விடுவேன்.
அது எனக்கு இந்த வீட்டு வேலையோட சேர்ந்து போடுறபடி எனக்கு அது கஷ்டம் மட்டும் தெரியல அது.
அப்போ இது கஷ்டமாக தெரியல. ஆனால் நாங்கள் சில வெளியில் கேட்டால் சொல்லுவாங்க, ஐயோ
ஆனால் உண்மையில ஒரு 5000 6000 இப்போ ஒரு 15 நாள், நான் 15 நாளைக்கு ஒருக்கா மேஸ் எடுப்பேன். எடுக்கல எனக்கு ஒரு 5000 ஒரு 6000 ரூபா லாபம் பெறும் அந்த உண்டியலை உடைச்சேன்னு சொன்னால். ஆனால் அது ஒரு லாபம் உண்டு சில நேரம் யோசிப்பேன். ஆனால் எனக்கு வீட்டோட இருந்து சும்மா அந்த பொழுதுபோக்கா செய்யக்க அது எனக்கு பிரச்சனை இல்லை.
ஒரு மாத பிள்ளைகள்ட்ட டியூஷன் காசுக்காவது வருந்தானே.
ஒரு மாதத்துக்கு 6000 ரூபா 7000 டியூஷன் காசுக்கு உதவும். மற்ற இப்போ 2 மாதம் கணக்கை பார்த்தா 12,000 ரூபா 10,000 ரூபா லாபம் இருந்தானே எனக்கு சீட்டு கட்ட உதவுமே.
ம் அப்படி இது மட்டுமன்று இல்லை, வேறு வேறு வேலை திட்டங்களும் செய்து கொண்டு அன்றிருக்கிறோம்.
என்ன
அதை நான் செய்கிற வேலையில் உங்களுக்கு ஏற்கனவே காட்டியிருப்பேன். சர்மி தான் செய்கிற வேலைகள் இதில் அதில் ஒரு பகுதி தான் இது. அடுத்த கட்டம்
ஆனால் அதுக்காக கோழி வளர்க்குறவங்க சொல்லுவாங்க லாபம் இல்லாமல் இல்லை என்று இல்லை. இப்போ கொஞ்சம் அந்த மேஸ் விலை கூட முட்டை விலை லாபங்களை குறைவாக கிடக்குது. மற்றபடி எந்த நேரம் முட்டை ஒரே மாதிரி போகாதுன்னு சொல்லி.
எங்கே அப்போ அந்த கோழி நிற்கிற அந்த கோழியை கொஞ்சம் காட்டுங்க பார்ப்போம்னு சொல்லி நீங்கள் கேட்குறீங்களோ இல்லையோ, கண்டிப்பாக கேட்பீங்க. வாங்க கோழி கூட்டு கிட்ட போவோம் நாங்கள். ஓகே பாருங்க, இதுதான் நாங்கள் கோழி வளர்க்குற கூடு. அதாவது வந்து
இது எங்களோட டாக்குன்ற கூடு. அது இப்போ எல்லாம் கொடுத்துட்டு வந்தேன் நான், இப்போ இருக்குது.
இது எங்களோட இது. ஓகே
இதை நான் கோழி கூடு க்ளீன் பண்ண இதுக்குள்ள எல்லா கோழியையும் தூக்கி விட்டுட்டு எல்லாம் அடித்து கழுவுவேன். கோழி கூடு இருக்கா
பாருங்க, இப்போ இதில் வந்து நாங்கள் வளர்க்குற கோழி வந்து இதுதான். இப்போ இதில் எத்தனை கோழி இப்போ நிற்கிது? இதுக்குள்ள 30 பேர் நிற்கணும்.
இதுக்குள்ள 30 பேர் நிற்கிறோம். ஆனால் இவைகளுக்கு இடம் மட்டும் மட்டும் இருக்குது.
என்னென்ன பேர்?
நான் கோழி கூடு நிலத்தோட அடிக்கிறதுக்கு நாளைக்கு ஒரு வர சொல்லியிருக்கிறேன். உங்களோட அத்தானை தான் வர சொன்னேன். நான் சொன்னேன் வந்து அடிச்சு தாரேன்னு சொல்லி. அப்போ சொல்லி கிடாக்கு நாளைக்கு வந்தாரண்டா.
பேர் எதுவும் இருக்கும் கோழிக்கு?
என்னண்டு பேர்கள் என்னண்டு வைக்கிறேன், எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கு பேர் எல்லாம் கேட்குது.
பேருவல் பாரு, நான் என்ன இருக்கிறேன்னு சொன்னால் இப்போ 30 கோழி பாருங்க.
நீங்கள் வச்சு விடுங்க பேரை.
இப்போ கூட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், 30 கோழி நிற்கிது. இப்போ இது வாத்து வாளி வச்சு கிடக்கு முட்டை இடுறது.
அது முட்டை இடுறதுக்கு. ஆனால் நான் வேறு வேஷன்களும் வச்சு விட்டேன், நான் வேறு விரலுகள் வெட்டி வச்சு விட்டேன். ஆனால் இதுக்கு ஒரு ஆள் இதுக்குள்ளே தான் எல்லாரும் விடுவேன் நம்ம.
ஓகே இப்போ பாருங்க, இப்போ இதுக்குள்ளே வந்து இப்போ 1 2 3 4 கோழி ஒரு பேசனுக்கே நிற்கணும்.
மற்றது கேட ஆயிரம் முட்டையை. ஆ
ஒரு பேசனுக்கு வந்து 4 முட்டை இடணும். இப்போ அடிபடாமல் கொள்ளாமல் தங்களுடைய இடம் முட்டை இடுற இடம் இதான்னு தெரியுது என்ன என்ன?
அது காவல் காத்து கொண்டு மற்றவே நிற்கிறவங்க வேறுங்க.
ஓகே, இஞ்சி பாருங்க, வேலும் வந்து நிற்கணும் முட்டை இடுறதுக்கு தான். அவையில் உடம்பி அவையில் போனோடனே வே போயிடணும்.
அவிய வெளியில வரைக்கும் தான் போகிறவர். அப்போ நான் இந்த வந்து அரைவாசி முட்டை எடுத்துட்டு போயிடுவேன், உடைச்சும் போடுவேன் நான் முட்டையில். அப்போ வந்து இடையக்கில் பார்த்து தண்ணி மாற்றி வைக்க எடுத்து கொண்டு போவேன்.
ஆ ஆ அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால்
மற்றது இப்போ எங்கட வீட்டு தேவைக்கு கூட நாங்கள் முட்டை வாங்க தேவையில்லை. அந்த எங்கள் இதுக்கு இருக்கிற முட்டையை கடைக்கும் கொடுத்து எங்கட வீட்டு தேவைக்கும் எடுப்பேன் நான்.
ஓகே, அங்கால பாருங்க, அவையில் வந்து சாப்பிட்டு கொண்டிருக்கணும் மிச்சத்தை.
இல்லை
மிச்சம் சாப்பிட்டு கொண்டு நிற்கணும். இவையில் வந்து முட்டை இடையில.
நான் முதல் ஆரம்பத்தில் சரி எனக்கும் விளக்கம் தெரியாமல் அரைவாசியை கொண்டு வந்து ஃபர்ஸ்ட்டுக்கு போடுவேன். போட்டுட்டு அரைவாசியை கடை கடண்டு அடிபட்டு இல்லை சாப்பிட்டு வேணும். மிச்ச பேர் சாப்பிட்றதுக்கு சில நேரம் தெரியாத எனக்கு முதல்ல யார் சாப்பிட யார் அப்போ புறவு தான் கேட்ட சொல்லிச்சுன்னா நீங்கள் ஃபுல்லாக போட்டு விட்டீங்கன்னா அளவாக சாப்பிட்டு மிச்சம் வேறு சாப்பிடாதாக்களும் சாப்பிடுவீனம்மா வந்து.
சரி, இப்போ நாங்கள் வந்து இப்போ ஒரு கோழி வந்து இப்போ முட்டை போட்டிருக்கணுமா இல்லையான்றதை நாங்கள் வந்து திறந்து பார்ப்போம்.
உங்களுக்கு கொத்துமா?
கொத்துமா?
ம். ஆனால் சாப்பாடு இப்போ வைக்காமல் கூட்ட திறந்திருந்தால் கொத்தி எறிஞ்சிருக்கும் எல்லாம்.
ஓ முட்டை போ. ஓ சரி, அப்போ கோழி ஒன்று பிடிச்சி பார்க்கட்டேன்.
எனக்கு எத்தனை ஒத்து கொத்துறோம் சரிம்மா சாப்பாடு ஒன்று.
பிடிக்க கொத்தட்டு, பிடிக்க கொத்துமே இல்லை தானே?
இல்லை இல்லை, அது கொத்தாது கொத்தாது கொத்தாது. பிடிங்க. இப்படியெல்லாம் பயப்படுறீர்கள்.
கொத்தினா போய் இந்த கையில் கால்கள் டேக் பட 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 ப ப ப ப ப ப ப யாருக்கு தெரியும்?
செட்டி அமர்த்தி பிடிக்கணும்.
ம் ஓகே பாருங்கோ. டேக் பா, உன்னை ரச்சி குறிக்கல. ஓ கொத்து வருது உண்டு பாருங்க. இதான் கோழி.
மற்ற கதவை சாத்தி விடுங்க வந்துடும் வழியில்.
இங்கே தள்ளி இதான் கோழி.
இதுதான் கேல்பர்ட் கோழி, சிவப்பு கோழி முட்டை இடும், சிவத்த முட்டை என்ன.
ஓகே, இதில் வந்து இது முட்டை கிட்ட இப்போ ஒரு எத்தனை வருஷம் மேடம்?
2 வருஷத்துக்கு இடுமா.
10.
அந்த கொழுப்பு பிடிக்காம இருந்தால் சில இந்த கோழிகளுக்கு டக்குனு கொழுப்பு தான்றதா.
ஓ உண்மையிலே என்னென்னு சொல்கிறது, சில பேர் வந்து உடம்பு கூடி வெயிட் கூடினா சொல்லுவாங்களே ஆக்கள்கிட்ட கட்டம் சரி.
அப்போ இறைச்சி கொடுத்துடுறேன் நான்.
ஓ அதே மாதிரி இங்கே இவங்களை இப்போ கோழி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லேசாக தான் இருக்குது. அப்போ கொழுப்பு கூடி வார நேரம் நல்ல நிறம் நிற்கும். ஆனால் நாங்கள் நிறையா விற்கிறதில்ல என்ன இந்த கோழி வளர்க்குறதுல உண்மைக்குமே வந்து பெரிய அளவு லாபம் இருக்குன்றதை நான் வந்து சொல்கிறேன்.
அப்புறம் நான் இதை பெருக்கணும் கொஞ்சம். என்னடா கூடு நிலத்தோட அடிச்சிட்டு தான் கொஞ்சம் கூட வாங்கி விட்டோம்னு சொல்லி சொன்னேன். ஏன்னா எனக்கு இப்படி வாங்கினது லாபம் என்று சொல்லல. 6 மாதத்துக்கு நான் மேசை போட்டு அந்த மேஸ் காசோ இல்லாட்டி கோழி காசோ எடுப்பேன்னு இது இல்லை. அதால் முட்டை காசு மேசுக்கு கொதிக்கும் முட்டையால் வர்ற லாபத்தை கூட வளர்க்க லாபம் வரும் உங்களுக்கு.
மற்ற கோழியில் வந்து பேனுவல் அதெல்லாம் வைக்காத வடிக்கு மருந்துகள் வச்சு ஓ
அந்த இது வசம்புன்னு சொல்லி சொல்கிறது, அது அந்த கோழி கூட்டுக்கு சுற்றி அடித்து விட்டு அந்த கோழிகளுக்கு மடித்து விட்டு அந்த கோழி பேனுகள் வைக்காது.
வைக்காது. மற்றது வந்து சில கூடுதல்கிட்ட போகல சரியான இதாக இருக்குமே. நான் இதெல்லாம் எந்த நாளுமே வந்து நீட்படுத்துறது ஒவ்வொரு நாளும்.
மற்றது கிழமைக்கு ஒருக்கா கூட நான் இந்த கூட்டுக்கு மாற்றி போட்டு இந்த கூட்டுக்கு மாற்றி விட்டுட்டு இது நான் நாய்க்கு தான் வச்சு தான் இப்போ எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். அதெல்லாம் குளோரின் அடிச்சு இப்போ இதுக்குள்ளே மாற்றி விட்டுட்டு டக்குனு கழுவிட்டு அங்கே ஏற்றி விடுவேன். ஆனால் இடம் மாட்டா இருக்குது.
அப்போ
அதை அதுகளும் கொஞ்சம் சுவாத்தியமாக நிற்கணும். அப்போ அதுக்காக தான் நிலக்கூட அடித்து உமியை போட்டு விட்டால் நான் ஒரு 15 ஒரு மாதத்துக்கு ஒருக்கா உமியை மாற்றக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன தடி வச்சு கட்டி விடலாம் ஏறி நிற்கிறதுக்கு.
ஐயோ வெளியில் விட்டுட்டேன்.
பிடிங்க கரியா கோழியா,
பா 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 நிற்கலாம்.
அது பிடிக்கலாம், பிடிங்க. ஓ இல்லை, அது எந்த இல்லை ஆட்டிய கோழி.
மற்றது வெளியில் வராது. ஐயோ சேவல் நிற்கிது. ஆ இவே கொஞ்சம் சிக்கல் இல்லாத ஆக்களெல்லாம் கிடக்கு. ஓடும் முள்ளு ஓடும்.
கூட்டுக்கு நிற்கிறபடியா கொஞ்சம் அமைதியாக நிற்கிறேன். சாப்பாடு இப்போ வைக்கிறீங்கன்னா தெரிஞ்சிருக்கு.
சரியா?
கொத்தி எறிஞ்சிருப்பேன். எனக்கு எத்தனை சாப்பாடு வைக்க போக கொத்தி வாங்க.
இப்போ இதுக்குள்ள முட்டை என்னமே எடுக்கிறன்றதை நீங்கள் எடுத்து காட்ட வேணும்.
எல்லாம் கிளைக்கணும் இப்போ காட்டுறேன்டா உங்களுக்கு.
என்னண்டு
ஓடுங்க இங்கே பாருங்க, இட்டு வைக்கணும் பாருங்க. பார்த்தீங்களா முட்டை இட்டு வச்சுக்கணும்.
எதுனா கொஞ்சம் தான் கிடக்கணும்.
இந்த பார்த்தீங்களே
ஓ ஓ இப்போ இதில் இருக்கிற கோழிகள் எல்லாமே வந்து ரெண்டு.
30 பேர் முட்டை இடுமண்டு இல்லை, ஒரு 22 பேர் 24 26 அப்படி இடுவினம். அந்த 30 பேர் ஒரு சில உண்டை கிட்டா நாளைக்கு கிட்ட அப்படியும் இருக்கு. இதே இது போ தொடர்ச்சி அடுதாண்டு இல்லை. மற்றது ஊர்கோழின்னா ஒரு மாதம் முட்டை போட்டு ஒரு மாதத்துக்கு ஓய்வாயிருப்பினோம். இந்த அடை இருக்கிறதுன்னு சொல்லி மீனாமே அது மாதிரி இது டெய்லி முட்டை போடுவாங்க.
ம் ம் ம்
மேட்சில் தானே தான்றது.
அவன் மற்றது இது கட்டுவேன் நான், என்ன முருக்கமில்ல அதை கட்டி விடுறேன்.
ம்
அதெல்லாம் சத்து தானே, வீக்கோ பவுடர் வைப்பேன். அப்படிதான்.
ஓகே. அப்போ
இப்போ தானே வளர்க்க தொடங்க கொஞ்சம் அனுபவம் குறைவு தான், கேட்டு கேட்டு வந்து தானே ஒன்றும் செய்வேன். உங்களுக்கு வளர்க்குறவி அந்த சோப்பு கோழி வளர்க்குறவிகளுக்கு அனுபவம் இருக்குன்னு தானே. இந்த காமெண்ட்ஸில் கட்டாயம் சொல்லுங்க, பார்த்து நானும் அதை என்ன மாதிரி இதால் என்ன பிரியோசனம் எடுக்கிற, கூட பிரியோசனம் எடுக்கிறேன்னா என்ன மாதிரி செய்யலாம்ன்றதை கட்டாயம் சொல்லுங்கள் காமெண்ட்ஸில்.
ஒன்று வெளியில் போயிட்டுதோ அது அது என்னது?
இல்லை அது வேறு யாக்கண்ட கோழி, அது பக்கத்து வீட்டு கோழி.
வேறு யாக்கடை கோழி. ஆ சரி, ஓகே
நான் மேஸ் போடுறோடைய இதில் கொட்டு போகிற மேஸில் அதில் வந்து சாப்பிடுங்க. அது கிளைக்கவும் போகாய் நம்ம
ஓகே. இப்போ பாருங்க, இப்போ உண்மையிலேயே வந்து இது வந்து ஒரு ஒரு பிரியோசனம் ஒன்று இருக்குங்க கண்டிப்பாக இதுலேயும்.
இறுக்கி கட்டுங்க.
ஓ கண்டிப்பாக இதுலேயும் வந்து ஒரு பிரியோசனம் இருக்குதுன்றதை நான் நம்புகிறேன். இது
நான் இப்போ இந்த முட்டை இவ்வளோத்தையும் எடுக்க போகிறேன், அப்புறம் உடாச்சி போடுவேன் நான்.
ஆ அப்போ ம்
ஆனா பார் எடுப்போம் தள்ளுங்க இருக்கா. நான் இந்த வாளிக்குள்ள தான் முட்டையை எடுக்கிறேன்.
ஓ
நான் ஏன்னு சொன்னால் எடுத்து போட்டு ஒரு க்ளீனாக கழுவுவேன். முட்டையை க்ளீனாக கொடுக்கணும். கொடுக்க கடையில் நான் சொல்லுவேன், நான் கடையில் நான் க்ளீனாக தான் கொண்டு வாரீங்க.
ம்
ஓடுங்க பொறுங்க வாரேன் எடுத்துட்டு போகிறேன்.
முட்டை தொம்மண்டு விழுந்தாலும் முடியாது போலையா?
அப்படி என்று இல்லை, பொறுங்க விடாய். நம்ம இப்போ ஒரு கடையில் ரெண்டு கடையில் முட்டைக்கு சொல்லி விட்டுருக்கீங்கன்னா இப்போ ஒரு கடைக்கு இப்போ கொடுத்துட்டு பின்னே மிச்சத்தை கொடுப்போமே.
சரி, அப்போ வளர்க்குற கோழியெல்லாம் ஒன்று வந்து பார்த்துருப்பீங்க பாருங்க. இப்படி தான் நாங்கள் வந்து செய்கிற தொழிற்பாடு. ஆனால் இந்த ஒரு நாள் முட்டை எடுக்க என்ன இதில் அரைவாசி
நான் சொன்னேன்னா தானே வீட்டோட ஒரு சிறு தொழில் செய்து கொண்டிருக்கேன், உங்களுக்கு கட்டாயம் காட்டுவேன்னு சொல்லி இன்றைக்கு தான் காட்டக்கூடிய மாதிரி வந்தது.
ம்
சரியா? அங்கால தண்ணிக்கு எல்லாம் வச்சுக்கிறேன், இங்கால சாப்பாடு தீனி
இதில் கண்டிப்பாக இந்த கோழி வளர்க்குறதுல லாபம் இருக்குது. மறுபடியும் முட்டை இட்டு ஓஞ்சா அப்புறம் ரச்சி கொடுக்கலாமே.
ரஜியை கொடுக்கலாம். இது ஹெல்பெட்டு ரஷ்யாவாகும்.
அப்போ இதில் அப்போ கண்டிப்பாக இதில் ஒரு லாபம் இருக்குது. இப்போ நாங்கள் உள்ளே கொண்டு போய் முட்டையில என்ன காட்டுறோம். சரி பாருங்க, இப்போ இதுக்கெல்லாம் தண்ணியை ஊற்றி
இதுக்குள்ள தான் நான் மேசம் கொண்டு போடுறேன். இந்த வாழைக்குள்ள இந்த கிண்ணியால் அந்த எடுப்பேன் எத்தனை கிலோ போடணுமன்றதை.
நான் என்ன இப்போ முட்டை இப்போ விடியத்தானே இப்போ கொஞ்சமாக தான் இட்டிருக்கேன்.
30 பேருக்கு 3 கிலோ மேஸ் போடணும். நாங்கள் கூட மேஸ் போட்டால் கொஞ்சம் நல்லா பெரிய முட்டை வரும், எங்களுக்கு கட்டாக போயிடும், மேசால போயிடும் ஒரு காசு.
ஆ இப்போ இது நாங்கள் நீட்டாக கழுவி எடுக்கணுமே.
இதை நல்லா நீட்டாக கழுவி எடுத்துட்டு தான் கடைக்கு கொடுக்கணும். அப்போ தான் அவங்களுக்கும் ஒரு நீட்டாக இருக்குது. சில பேர் அப்படி இல்லை, நீட் இல்லாமல் குடுப்பின முட்டையில் வாங்குற வேலைக்கும் அரியணமாக இருக்குமே. என்ன
ம் ம் செய்யும் தொழிலை நீட்டாக செய்யணும்.
ஓ, எவ்வளோ துப்புரவு இருக்கிறோம், அது எங்களுக்கு நல்லது தானே.
அதுதான். ஓகே, அப்போ நாங்கள் இப்போ மிச்சம் வந்து பிறகு போடும் என்ன?
ஓ, பின்னே நான் போய் எடுப்பேன். நான் இடையக்களை பார்த்து தண்ணியை வைக்கல எடுப்பேன்.
அப்போ ஒரு நாளைக்கு கொண்டு ஒரு காலம் கடையை கொடுக்குறதோ சேரை விட்டு கொடுக்குறதோ?
நான் 2 நாளைக்கு ஒருக்கா சேர்த்து கொண்டு கொடுப்பேன் 50 முட்டை. அப்படி
ஒரு நாளைக்கு 50 முட்டை போகுது.
ஒரு நாளைக்கு 50 முட்டையில் 2 நாளைக்கு என்ன 30 கோழி தானே வச்சுக்க, என்ன 50 முட்டை போடும்.
2 நாளைக்கு ஒருக்கா. அதான் சாரி, 2 நாளைக்கு ஒருக்கா ஒரு கடைக்கு 50 முட்டை போகுது.
50 முட்டை கொடுப்பேன்.
அப்போ பரவாயில்லை.
சும்மா ஏதோ எந்த செலவுகளுக்கு இப்போ நான் அதை சொன்னேன், சீட்டுகள் போட்டு ஒன்று செய்கிறேன் நான். அப்போ நான் ஒரு வருஷம் தொடங்கினா ஒரு சீட்டு போடுவேன். அதுக்கு எனக்கு ஒரு பிரியோசனமாக இருக்கும். என்ன உங்கள்கிட்ட எதுவும் கேட்க மாட்டேன் இல்லை.
ம் ஆமாம், தன் கையே தனக்கு உதவி.
அப்போ நான் அதை எடுத்து ஒரு பிரியோசனப்படுத்தலாம்ன்றதுக்காக நானும் ஏதோ ஒரு முயற்சி பண்ணுறதானே, வீட்டோடு இருந்து செய்கிறதானே, பிள்ளைகளையும் பார்த்து வீட்டு வேலையும் பார்த்து செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
கண்டிப்பாக. பாருங்கள், இப்போ சர்மி வந்து இப்போ அதாவது வந்து இது நேற்று போட்ட முட்டையில் என்ன முந்தின நாள் போட்ட முட்டை
நேற்று முந்த நாளும் போட்டது. முந்த நாள் நான் வீடு வாசல் காலி கொண்டு டைம் காணாது கொண்ட குடுக்கையில். அப்போ நேற்று முந்த நாள்
எல்லா முட்டையிலையும் வீடியோவில் காட்ட வேண்டாமல் நான் ஒரு வட்டுருப்பேன், நான் ஒரு வட்டுருமா?
அப்புறம் கோழி முட்டைடா விட்டுடும்.
சரி, அது முட்டை நீங்கள் ஒழுங்காக மேசை போட முட்டை இடும். இப்போ என்னங்க இங்கே இப்போ இந்த தட்டுக்களை வந்து அடுக்கி அடுக்கி வச்சிருக்கிறா.
இதை அப்புறம் நான் எண்ணி போட்டு கொண்டு கொடுப்பேன்.
இதில் ஒரு முட்டை உடஞ்சிருக்கு, என்ன வெடிச்சிருக்கு.
அடிச்சிருக்குது.
ஓ, இது எங்களுக்கு சாப்பாட்டு கிடக்கல தானே என்ன
அது அங்கால வெளியில் வையுங்க, நான் கவனிக்கிறேன். எடுத்து அடுக்க வாளிக்கு அடுக்கி கொண்ட கொடுக்க பார்ப்பேன்.
தாங்க. இப்போ இதுதான் வந்து உண்மைக்குமே வந்து ஒரு செய்கிற தொழிலில் வந்து முயற்சி எல்லாத்துக்கும் வந்து இப்போ எல்லாரும் சோர்வடையக்கூடாது. உண்மையிலேயே வந்து இப்போ நாங்கள்
இதே இந்த கூடையை வைக்கிறேன் நான் சொல்லுங்க. அப்போ கழுவி போட்டு தண்ணி வடியும். அப்போ கொண்டாந்தாங்க ஒரு இடத்துல வச்சிருப்பேன் இந்த கூடையத்துக்கு. அதுக்காக இந்த மேசையில் வச்சு ஒன்றும் வைக்கிறேன் இல்லை, நான் ஒரு இடத்துல வச்சு சைட்டாக வச்சுட்டு தண்ணி
இப்போ நான் அது உள்ளுக்க வச்ச இடத்துலேருந்து தூக்கி கொண்டு வந்து நான் வெளியில் காட்டுறதுக்காக. இப்போ நாங்கள் வாங்க தண்ணியில் கழுவினா இங்கே இதிலேருந்து முட்டை ஒவ்வொன்றையும் எடுத்து இந்த மேல் ஓ
தண்ணி வடியும் இல்லை. அப்போ இல்லை கொஞ்சம் காஞ்சி நல்லா நீட்டாக இருக்கும். அப்போ அந்த உமிக்குள்ள கொஞ்சம் வாளிக்குள்ள உமியை போட்டு தான் அடுக்கி போட்டு கொண்டு கொடுப்பேன் நான்.
ஓ
அப்போ இல்லை அங்கே தண்ணி நான் நீட்டான அப்புறம் கொண்டு கொடுப்பேன். நல்லா காஞ்சி உமிக்குள்ள ஈரத்தோட போட்டால் அப்படியே உமியெல்லாம் முட்டையோட பிரண்டு போயிருக்கும்.
நாங்கள் இப்போ இதில் மேலே முட்டையில் வந்து
அப்போ இதுக்குள்ள வச்சேன்னா காஞ்சிட்டு வேறு அந்த ஈரப்படி இல்லாமல் போயிடும்.
ஒரு நேரம் நிறுத்த எடுக்கிற காலம் வேறு முட்டைன்னு
அது நல்லா ஆகும், அப்போ சக்கல் ஆகும் எனக்கு. முட்டை நடத்து வாங்குறேன்.
இங்கே இதுலேயும் ஒரு முட்டை உடஞ்சி தான் கிடக்கு. அது இது உடஞ்சதுலேயே நட்டங்கள் புரிஞ்சு வீட்டு தேவை கிடக்கலாம்.
உடைஞ்சதுங்கிற வீட்டு தேவை கிடப்பேன். ஆனால் வீட்டு தேவை கிடத்தனா அந்த காசு உண்டியலுக்கு போடுவேன் நான்.
அது இங்கே எந்த பர்சுக்குலேருந்து எடுத்துருவீங்க, அதெல்லாம் கரெக்டாக போகும். இதுக்காகத்தான் உடைக்கணும் இல்லை சொல்லி சொல்லி. ஓகே பாருங்கள், இப்போ இதில் வந்து இப்போ ரெண்டே கொண்டு கொடுக்குறதாக்குமா?
உண்டையை கொடுக்கணும் கடைக்கு.
இப்போ சர்மி வந்து 2 கடை
2 கடைக்கு கொடுக்கணும் கடைக்கு. பின்னே நான் வீடு முட்டையை சேர்த்து போட 2 கடைக்கு கொடுக்கணும்.
சாதாரணமாக 2 கடைக்கு தான் கொண்டு போய் கொடுக்குறது, 2 கடையில்.
2 கடைக்கும் சில எனக்கு கொஞ்சம் கோழி தானே காணாமல் இருக்கும். இப்போ அடிக்கடி ஒன்று ஒரு நாளைக்கு ஒரு கோப்பி நான் கேட்டால் சில நேரம் போதாமல் ஒரு கடையில் அவைய கொஞ்சம் லேட்டாக தான்.
ஓகே, அப்போ பாருங்க, இப்போ சில பேர் வந்து சில கடையில் வந்து போய் ஆரம்ப காலத்தில் கேட்டோடனேயும் ஒரு பேக்காட்டுற மாதிரியும் கேட்பாங்க.
30 ரூபாய்க்கு கொடுத்துருக்குறேன் நான் ஆரம்பத்தில்.
ஆரம்பத்தில் 30 ரூபா கேட்டது.
லாபமே இல்லை எனக்கு. கவலையில் கொண்டு கொடுத்துட்டு வரேன். சரி மேஸ் காசுனாலும் பெரட்டுப்பேன்.
ஏன்னா நாங்கள் இங்கே முட்டையை வச்சு இந்த வெயிலுக்கு பழுதாக போயிடும் என்ன, வைக்கவும் மேலாண்டி போட்டு கொண்டு போய்
நான் உடனே உடனே கொண்ட கொடுத்துட்டேன் முட்டையை. இப்போ இன்றைக்கு நைட்டியான சேர்த்து கொண்ட உடன் முட்டைன்னு சொல்லி கொடு. அப்போ அவங்களும் சில நேரம் 2-3 நாள் வச்சு விற்றாலும் அவங்களும் பழுதா அடையாது. உடனே உடனே விற்றுருவாங்க. நான் இப்போ நாங்கள் சேர வச்சு போட்டு கொண்டு போனோம்னா பழுதா போயிடும் வெயில் நேரங்களில் முட்டைகள்.
கண்டிப்பாக நாங்கள் செய்கிற தொழில் ஒவ்வொன்றிலையுமே வந்து ஒரு சந்தோஷத்தோடு நாங்கள் என்ன தொழிலை செய்தாலும் அந்த தொழிலை வந்து ஒரு சந்தோஷம். முதலாவது இந்த தொழிலை நாங்கள் செய்கிறோம்னா அதுக்கு ஒரு சந்தோஷப்படணும். அந்த சந்தோஷமும் ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் வந்து ஒரு தொழிலை
ஏன் இப்போ ஒரு நேரத்தில் நான் வளர்த்து கொண்டு வரேன் 3 மாதம் மேஸ் காசு என்னடா ஒரு நாளைக்கு ஒரு மாதத்துக்கு 15,000 சரியா 3 மாதம் தான் வாங்கினபடி தானே நான். அப்போ 3 மாதம் குஞ்சா வாங்கி 3 மாதம் ஆச்சு முட்டை 6 மாதம் கணக்கு முட்டையும் போடல. எனக்கு நான் மெனஞ்சு வந்து ஓட்டுது. என்ன முட்டையும் போடாத மேசை மாத்திரம் போட்டு கொண்டு இருந்தால் லாபம் ஒன்றும் இல்லையே. வரும் என் கையால் முதல் போய் கொண்டு இருக்குதுண்டே கொடுப்போம் சாமின்ட்டு புறவு கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறேன். புறவு அடுத்தடுத்த நான் பக்கம் கோழி கூட்டுக்க முட்டை போட்டு வச்சிருக்கேன்.
பாருங்க. இப்போ இவாவோட மனசுலேயும் ரெண்டு மனம் பிரிஞ்சிருக்கு. வெள்ளனே ஒரு இடத்துல சொன்னப்பா தனக்கு இப்போ முட்டை விலை குறைஞ்சிட்டுது கோழியை கொடுப்போம் உண்டு.
ஆனால் உண்மைதான். இப்போ ஒரு லாபம் இல்லாமல் நான் அதில் மினக்கேடுறேன்டா ஒரு 200 300 ஒரு நாளைக்கு வேறேன்டா அதுக்கும் இல்லையேண்டாலும் கஷ்டம் தானே. ஒரு பெரிய சிரமம்.
அப்போ இப்போ நான் சொல்கிறேன் கேளுங்க. அப்போ அப்படி அப்படி நினச்சிருக்கிறா. பிறகு வந்து கோழி மேசை போட்டு கொண்டிருக்க முட்டை இடையிலேண்டு தானே நினச்சிருக்கிறா. இதோட ரெண்டு பேர் வந்து உனக்கு சரி வராதடி நீ குடடி என்று சொல்லியிருந்தா இத்தனைக்கும் கோழியும் இல்லை முட்டையும் இல்லை இந்த தொழிலும் இல்லை. இதுதான் சொல்கிறது எங்களோட முயற்சியை நாங்கள் எங்களோட மன ரீதியால் நாங்கள் எடுத்துக்கொள்ளணும். ஏண்டா எங்களை குழப்புறது கண்டும் வந்து 4-3 பேர் வருவாங்களே, என்ன கூடி சொல்லுவாங்க, டே உனக்கு இந்த இடத்துல கடை போட்டோன்னா உனக்கு வேலை வர போதும் நல்ல இடமா பாருன்னு சொல்லி. அப்படி என்று இல்லை, எங்களோட மனசில் நம்பிக்கை முதல்ல வேணும். நாங்கள் செய்கிற
மற்றது என்ன பிரச்சனை காரணம் வேண்டாம் சார், அந்த மேஸ் கோழி நான் முதல் ஊர்கோழி எல்லாம் வளர்த்துருக்கேன். அப்போ அதுன்ற இதுகள் எவ்வளவுக்கு எனக்கு தெரியும். அது எங்களோட வீட்டு சாப்பாட்டோட பெருசாக அவ்வளோ செலவாகாது. இது ஒரு மேஸ் எடுக்கிறேன்னா எனக்கு ஒரு 2500 ரூபா காசு வேணும் 15 நாளைக்கு. அப்போ அப்படி இருக்கேக்கல எனக்கு அது நட்டு 50 கிலோ முட்டை மேஸ் எடுக்க அப்படி வேணும். அப்போ எனக்கு அது கவலையாக போடுது.
உண்மையிலேயே சரிக்கிறவாசி லாபம் பெறும். இப்போ முட்டை விலை வித்துச்சுன்னு சொன்னால் இப்போ நாங்கள் 50 முட்டையை கொண்டு போய் கொடுக்குறோம்னு சொன்னால் அதில் 50 முட்டையிலையும் சரிக்கிற வாசி லாபம் கண்டிப்பாக வருமென்றதை நான் சொல்கிறேன்.
2000 ஓ ஓ விலையாக கூட வரும். முட்டை சரியான விலைக்கு போச்சுன்னா ஓகே.
விலை விலை ஏன்னு சொன்னால் இல்லைன்னா மேஸ் வந்து விலை குறைவாக இருக்கணும்.
ஓ குறைஞ்சதுன்னா ஓகே.
இப்போ மேஸ் வந்து விலை கூடின அளவிலேயே நிற்கிது, ஆனால் முட்டை மட்டும் வந்து கூடி குறையுது, சின்ன முட்டை பெரிய முட்டை மாதிரி.
இறங்கி இறங்கி ஏறுது. ஆ
அதுக்காக நாங்கள் வந்து மேசை கொஞ்சமாக போடலாது.
போடையில அதுகளுக்கு சாப்பாடு படியா.
நாங்கள் கொஞ்சமாக மேசை போட்டாலும் இப்போ பாருங்க, இதுக்குள்ளே இப்போ சின்ன முட்டையாக போட்டுரும் கோழி. அப்போ சின்ன முட்டையாக கோழி போட்டுச்சுன்னா கடைக்காரன் சொல்லுவான் இது 28 ரூபாய்க்கு தாங்கன்னு சொல்லி அப்படி கேட்பாங்க. அப்போ அதனடியால் நாங்கள் வந்து சரியான முறைக்கு மேசை கூட தான் போட வேணும். அதுன்ற அதை விட மேசு கோழி அது வந்து சாப்பிட்றதுக்கு அதுக்குரிய ஒரு இதையை கொடுக்கத்தானே வேணும் நாங்கள்.
அது இப்போ 30 கோழி ஏண்டா இவ்வளோ மேஸ் போடணும்னா அந்த மேஸ் போட்டே ஆகணும். சில நேரம் கொஞ்சம் முட்டை பெருக்கணுமாண்டா மேசால கூட்டுக்கோண்டா எங்கட லாபத்தால் குறைஞ்சிடும் பிறகு.
ஓ இப்போ மேசை அப்போ நான் என்ன கேட்குறேன்டா, இப்போ இந்த முட்டை கொஞ்சம் இந்தெல்லாம் பெருசாக வந்துச்சுன்னு சொன்னால் விலை கூட எடுப்பீங்க.
ஆ
ஒரு
நான் மூட்டையில் அரைவாசி போடணும்.
அப்படி போட்டால் வருமோ?
அப்படி போடுமே கோழி.
அப்புறம் 5 கோழி அங்கால விட்டு போட்டு பார்ப்போம்.
விளங்கையில் கோழியை சின்ன கோழி அதுவும் பாவம் தானே.
ஓகே, அப்போ உண்மைக்குமே வந்து செய்கிற தொழில் வந்து இதுதான். நான் இப்போ சருமி இங்கே வீட்டோட செய்கிற தொழிலை வந்து இது உண்டு, மற்றது இன்னும் உண்டு. அதை நான் அடுத்த கட்டம் உங்களுக்கு அடுத்த ஒரு வீடியோவில் வந்து காட்டுறேன். நேற்று நான் அதையும் சொல்லியிருக்கிறேன் நான் உங்களுக்கு. அதை மட்டும் இல்லை, அதை வீடியோலேயும் வந்து நிறைய காட்டியிருக்கிறேன். சில சில வேலைங்களில் செய்கிற வேலைகள் ஒன்று இல்லை, சருமி செய்கிற வேலைகள் வந்து மூன்று தொழில் மொத்தமாக மூன்று. நான் செய்கிறது வந்து வெளியால் மோட்டர் சைக்கிள் பிஸ்னஸ் செய்வேன், மோட்டர் சைக்கிளில் எடுத்து விற்பேன். மற்றது வந்து இன்ஜின் வேலை செய்வேன், இன்ஜினை வந்து செய்து செய்து பார்ட்ஸாக எடுத்தாலும் செஞ்சு அதை புரண்டி பண்ணி கொடுப்பேன். சர்மி வந்து இங்கே சாமான் பேக்கிங் செட் விற்கிறது. மற்றது வந்து
எனக்கு அதில் லாபம் பிறகு தருவாரானே எனக்கு ஒரு கொஞ்சம் காசு
ஓடுறேன், அதுக்கு மினக்கட்டி எழுதி பில் போட்டு மினக்கடைக்கு அதுக்குரிய இதை வந்து நான் கொடுக்கத்தானே வேணும். இப்போ நான் அதை கொடுத்தாலும்
நானும் வாங்கி அதை வேஸ்ட் ஆக்குறேன் இல்லை. இப்போ ஒரு மாத சீட்டுக்கு இருக்குது, அந்த சீட்டுக்கு காசு கட்டுவேன். அதை தாண்டி இந்த காசு
ஒரு மாதங்களில் வருஷம் முடியக்க எனக்கு வந்து இப்போ அவ நான் பெரிய ஆள் மாதிரி கேட்கும் பொழுது அவள் எனக்கு கணக்கு காட்டுவேன். இந்த முறை இந்த மாதம் பேர் நான் ஒரு மிச்சம் பிடிச்சேன் நான் இந்த மாதம் இந்த வருஷம் அதான் அந்த வருஷ கடைசியில் நான் ஒரு சின்ன ஒரு பொருள் ஒன்று எடுத்தேன் நான் என்றதை வந்து காட்டுவேன்.
நான் இவ்வளவு மிச்சம் பிடிச்சிருக்கேன். இந்த மாதம் வந்து வேற அது எனக்கு வருஷத்துல மிச்சம் பிடி.
இதுதான் உண்மையிலேயே மனிதருடைய வாழ்க்கைன்ற இயல்பும் முயற்சியும் இதுதான். இப்படித்தான் மனிதர்கள் வாழ்கிற வாழ்க்கைன்ற நிமித்தம்.
ஆனால் இந்த முறை ஒரு டேலண்டோட ஒரு பெரிய சீட்டு போட்டு நான் அதை கட்டி முடிக்கணுன்ற டேலண்டோடு தான் செயல்படுறேன். ஆனால் கட்டி முடிப்பேன். அரைவாசிக்கு சீட்டு கட்டி கொண்டு போயிட்டு.
ஓகே, பார்த்தீங்க தான் நான் சொன்னேன், அந்த நான் கடைக்கிட்ட டைம் வந்தோடனே எனக்கு கோல் அடிப்பாங்க. நான் இப்போ ஆன்சர் பண்ண இல்லை என்றால் எங்களுக்கு அந்த வீடியோ முடியலை. ஓகே, அப்போ அதனடியால் பாருங்கள், நாங்கள் வந்து ஒவ்வொன்றே முயற்சி. இப்போ மக்களே, நீங்களும் உங்களோட வீட்டில் வந்து உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் கணக்கு முதல்ன்றது இல்லை, என்ன கணக்கு முதல்ன்றது இல்லை.
ஆனால் இப்போ ஒரு கோழி வளர்க்குறன்றாலும் நாங்கள் கூட அடித்து கோழி வாங்கி அதுக்கு வேறு அதுக்கு முதலண்டு இருக்கு
இப்போ நாங்கள் வந்து இதெல்லாம் சர்வசாதாரண சின்ன கூடு தான்.
சார். இல்லை நீங்கள் சொல்று இப்போ இந்த கோழிக்கு கூட எனக்கு செலவழிஞ்ச காசு நான் 3 மாதம் குஞ்சா வாங்கிக்கல எனக்கு முடிஞ்சது 45,000 ரூபா கோழிக்கு மாத்திரம். அதே மாதிரி அப்புறம் மேசுக்கு முட்டடை மட்டும் 45,000 ரூபா, 90,000 இன்னும் கூட அடிக்க போகிறேன்.
நான் கூடு வந்து இன்னும் அடிக்கலை.
யோசிச்சு பாருங்க, எப்படியும் ஒரு 1.5 லட்சம் காசுன்றாலும் எனக்கு முடியும்.
இதில் இருக்கிற
முதல் போட்டால் தான் நாங்கள் ஏதாவது ஒரு லாபத்தை எடுக்கலாம்.
அதான்
முதல் போடாமல் எடுக்க இயலாது.
வாழ்க்கைன்ற ரீதி தான். இப்போ என்னன்னு சொல்கிற, ஒரு கோழியை வளர்ப்போம்னு சொல்லி ஒரு கிழமை லோன் ஒன்று எடுப்பினோம். எடுத்துட்டு அந்த தொழிலும் செய்கிறதில்ல, ஒன்றும் செய்கிறதில்ல, அதை வச்சு சாப்பிட்டு அதை வச்சு எல்லாத்தையுமே முடிச்சிடுவினோம். உண்மையிலேயே நாங்கள் வந்து ஒரு தொழிலை செய்ய போகிறோமாக இருந்தால் அந்த தொழிலுக்குரிய காசு இதை எடுத்துட்டோம்னா அந்த தொழிலுக்கு தான் அந்த காசை எடுக்கக்கூடிய என்ன சொன்னால் நிறைய மக்கள் உண்மையிலேயே இந்த கிழமை லோன் அப்படியான லோன் எல்லாம் எடுத்து சுற்றியாக கஷ்டப்படுறாங்க. எங்களை வந்து கடனாக இல்லாமல் வாழணும்னு சொல்லி நாங்கள் நினைப்போமா இருந்தால் சும்மா ஒரு அளவான ஒரு சின்ன, நான் இப்போ உண்மையாக்குமே நான் எந்த வாழ்க்கையை சொல்கிறேன், இந்த கூடெல்லாம் சர்மின்ற ஃப்ரெண்டுன்ற கூடு தான் ஒரு ஃப்ரெண்டே நான் அந்த அக்காண்ட
அவன் நான் அவ ஒரு 10 கோழி வாங்கினவா. வாங்க எங்கே எங்கே வாங்கினீங்கன்னு சொல்லி சொல்ல இப்படி ஒரு ஆக்கள் விற்க போயிட வண்டி வாங்கினான் இன்னொரு 30 இருக்கு கொடுக்க போயிடும். அப்போ நான் சொன்னேன் வாங்கலாம் என்னோட கூடு இல்லையேண்டா. அப்போ அவ சொல்லி சொன்னவா என்னடா கிடக்குது கூடு, நீ இப்போ கூடு நிலத்தோட அடிச்ச அப்புறம் தான் நான் வாங்கி 2 மாதத்தால் தாரேன்னு சொல்லி சொன்னேன். நான் 5 மாதம் ஆயிட்டு தானே. இப்போவும் அவன் சொல்லி சொன்னவா கொஞ்சம் கோழிகள் வாங்கி விட போகிறேன்னு சொல்லி சொன்னவா. நான் நிலத்தோட கூடு அடித்து போட்டு கொடுப்ப மாட்டேன். அவன் கட்டாயப்படுத்தையில் என்னென்னு சொன்ன அவங்ககிட்டயே வாங்கின பொருளை நான் கொடுக்கத்தானே வேணும்.
கண்டிப்பாக கொடுக்கணும். 18 இப்போ என்னையும் வந்து கூட வந்து செய்தான்னு சொல்லி கொண்டிருக்கும் பொழுது அப்போ நானும் வந்து பார்க்குறேன். இப்போ 30 கோழி நிற்கிற இடத்துல இன்னும் ஒரு 30 கோழியை வாங்கி விட்டால் இப்போ 30 கோழிக்கு மினக்கிறதும் ஒரே டைம் தான், 60 கோழியை வாங்கி விட்டாலும் மினக்கிறது ஒரே டைம்.
நான் இப்போ என்ன செய்ய போறேன்னா இந்த 30 இந்த லைக்கங்கோழியோட சேர்த்து ஊர்கோழி ஊர் முட்டை கொஞ்சம் எல்லாரும் கேட்குறாங்க.
ஓ
அப்போ அதை வீட்டோடைய நான் கடைக்கு கொண்டு கொடுக்க தேவையில்லை, வீட்டிலேயே வந்து எடுத்துக்கொள்ளு. அப்போ அதை ஒரு 30 ஒரு கொஞ்சம் கோழிகளை வாங்கி ஊர்கோழியை விட்டேன்னு சொன்னால் அதுதான்டா.
அதான் அப்போ அதில் கூட அடிக்க அவ்வளோ அடிக்கும். நான் கண்டிப்பாக அந்த கூட அடிக்க உங்களுக்கு நான் அந்த வீடியோவில் காட்டுவேன். அப்போ 30க்கு முண்டு ரெண்டு கோழியும் பார்க்க ஒரே டைம் தான் முடியும். அதில் கண்டிப்பாக பெரிய அளவு லாபம் வந்து வருமன்றதை நான் நம்புகிறேன். ஓகே மக்களே, நீங்களும் வந்து முயற்சி, உங்களோட முயற்சி வந்து கண்டிப்பாக திருவினை ஆகும்ன்றது தான் என்னுடைய கருத்து. நாங்கள் இதை
எங்களுக்கு இப்போ முதல் இருந்ததை விட இங்கே வந்த அப்புறம் எங்களுக்கு நிறைய செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னா எங்கள்கிட்ட பெரிய வள வேண்டபடியாக நாங்கள் ஒவ்வொன்றையும் செய்யக்கூடிய மாதிரி இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அப்போ அதுக்கேற்ற மாதிரியே கூட அடிச்சு
அப்போ எங்களோட வளவுக்குள்ளேயே நிறைய மாற்றங்கள் ஏற்படுத்த வேண்டியது இருக்குது. நீங்களே பார்த்துருப்பீங்க சில நேரங்களில் என்னடா இப்படி வச்சுக்கோங்க அப்படி வச்சுக்கோங்கன்னு சொல்லி. எல்லாத்துக்குமே காரணம் படிப்படியாக தான் போகலாம்.
படிப்படியாக தானே ஒன்றும் செய்ய தானே வேணும்.
இப்போ
எங்கட உழைப்புகளை வச்சு வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக தானே.
நினைச்ச உடனே தாவி மேலே ஏறுவோம்டா, ஏறின அளவு கீழே தொம்மண்டு
அப்புறம் கடன் முட்டி போடு. நாங்கள் அப்படி நினைச்சோன்னு எல்லாத்தையும் செய்யணும், அதை தண்டணும்.
தொம்மண்டு தொம்மண்டு கீழே விழ வேண்டிய கண்டிப்பாக வரும். 18ஆல் நாங்கள் படிப்படியாகத்தான் போகிறதாக இருக்கிறோம். ஓகே மக்களே, இதோடு நாங்கள் வந்து இப்போ வீடியோ முடிச்சுக்கொள்வோம். என்ன முடிச்சுக்கொள்கிறோம்.
ஓ.
முட்டையை பார்த்துருப்பீங்க, கோழியை பார்த்துருப்பீங்க. நீங்கள் உங்களோட வீட்டில் ஸ்டார்ட் பண்ணுங்கோ. நாளைக்கு இதே மாதிரி முன்னேறுங்கோ. ஓகே, நாளைக்கு இன்னும் ஒரு புதிய வீடியோ சந்திப்போம். பாய்.